சும்மா தான் கேட்குறேன், அந்த பொண்ணு வந்ததுலேருந்து என்ன தான் பண்ணுச்சு உன்னை? இல்லை மாயா, உன்னை என்ன தான் பண்ணுச்சு? ஏன் டாப் டென் போனது உனக்கு பிடிக்கவே இல்லை தானே? இல்லை உண்மையை சொல்லணும், டாப் டென் போனது உனக்கு பிடிச்சிச்சா இல்லையா? மாயா மாயா ஒரு இது தத்துவ இதுக்கெல்லாம் இருப்பீங்களே, நான் ஆனால் ஃபேன்ஸு. இப்போ பேசுங்கடா, இப்போ பேசுங்க. நான் இப்போ களம் இறங்கிட்டேன். ஐயோ, நான் இந்த ப்ரோமோ ரெண்டாவது ப்ரோமோ பார்த்தோன்னா செம்ம காண்டாயிட்டேன். ஷோ சரி, Archana உங்களே என்ன பண்ணுச்சு? மாயாவை என்ன பண்ணுச்சு? ஏதாச்சும் பண்ணுச்சா? இல்லையே, எதுவுமே பண்ணல. கேட்டால் நாங்கள் வந்துட்டு அவள் அவள் பண்ணுற மாதிரிலாம் நான் என்னால் பண்ண முடியல அப்படிங்கிறதுலாம் எதுக்கு? இந்த பூர்ணிமா வேறு உள்ளே வந்துருச்சு. வந்து ஐயோ அதை ஏற்றி விட ஏற்றி விட இது தாங்க முடியல நம்மளால். ஐயோ மண்டை ப்ரெஷர் ஆகுது. நீங்கள் ஏற்றி விட ஏற்றி விடல லே, அந்த பொண்ணு என்னடா பண்ணுச்சு உங்களை? இல்லை இல்லை கேட்குறேன், என்ன தான் பண்ணுச்சு? மாயா டீம் மட்டும் ஐயோ கெட் கெட்டனை பிடிச்ச டீம்டா. டாப் டென்னில் இருக்கனால ஆனால் நீங்கள் வச்சு செய்கிறீங்கடா. ஐயோ அதே நீ தினேஷ் இவங்கள்ட்ட போய் சொல்லுங்கள், இல்லை போய் சொல்லுங்கண்ணா, ஏன்னா மூணு பேர் இருக்கனால இந்த பொண்ணு தனியாக இருக்கனாலையா அப்படி தான்டா நீங்கள் பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்துட்டு புள்ளி கேங்க. ஏய் கேங் ஃபார்ம் பண்ணதே நீ. கேட்டால் இவங்க புள்ளி கேங்கா. எதுக்கு? இல்லை எதுக்குங்க புள்ளி கேங்கு கேங்குன்ட்டு சொன்னது நீங்கள், புள்ளிங் கேங்குன்ட்டு அவங்கள போய் சொல்கிறீங்க. அது இல்லாமல் அவங்க பண்ணுற மாதிரிலாம் என்னால் பண்ண முடியலையா? அவங்க என்ன தான் பண்ணாங்க? இல்லை கேட்குறேன், என்ன தான் பண்ணாங்க? நீ உன்ன மாதிரி இருக்கணும் சொல்லப்போனால். நீ இங்கிட்டு பேசிட்டு அங்கிட்டு பேசிட்டு அடுத்தவங்களை வெளில அமுச்சு விடுவ, இதெல்லாம் ஒன்றா மாதிரி தான் இருக்கணும் போல இருக்கு. அவங்க வந்துட்டு யா எதுவுமே பண்ணல, என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே பண்ணல. அவங்கள்ட்ட குறைங்கிறது என்ன இருக்குது? இல்லை கேட்குறேன், நீ வந்துட்டு பூர்ணிமா, அதுவும் பூர்ணிமா வந்துச்சு பரவாயில்ல, சுச்சு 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 உன்னால் என்னால் ஒன்று விட்டு பிரிஞ்சிருக்கும். ஏன் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதுதானே? இல்லை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதுதானே? கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏதாச்சும் பண்ணிக்கோங்க, பண்ணிக்கங்கடா, கல்யாணம் பண்ணிக்கங்கடா. ஏன் எதுக்கு? பா செம்மையாக பேசுறீங்கடா, வேற லெவலு. விளங்கிரும் bigg boss விளங்கிரும். ஆனால் குத்தி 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 அந்த பொண்ணையே தூக்குறீங்க பார்த்தீங்களா? எதுக்கு தான் இந்த பொண்ணை இப்படி ரொம்ப பாவம்டா அந்த பொண்ணு. ஸோ அதுவும் மக்கள் சப்போர்ட்லாம் இல்லையா, அவங்க ஃபேக்காக நேற்று வந்து சொல்கிறாங்க. அது யார் சொன்னது? நம்ம அக்ஷயா சொல்கிறாங்க ஃபேக்கா. ஸோ குடும்பம் தாங்க. இந்த சில்லறை கேஸ்லாம் உள்ளே வந்துச்சு. சில்லறை கேஸ் உள்ளே வந்தாவே தாங்க முடியல. சில்லறை போட்டுக்கிட்டு இருக்கணும் எனக்கு. டொயிங் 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 உண்டியில் போடுற மாதிரி மாயா மண்டையில் போட்டுக்கிட்டு இருக்குங்க. ஒவ்வொன்றா ஏற்றி விட்டு ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டு இருக்குங்க சில்லறை காசு. நான் எவ்வளோ சில்லறை காசு இருக்குன்னு கூட தெரியல. எனக்கு சொல்லியிருந்தா கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருக்கலாம். சில்லறை இல்லை வீட்டில். ம் ஒரு பத்து பைசா ரெண்டு பைசா வாங்கிட்டு வந்திருந்தோம்னா கூட ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கலாம். சில்லறை பசங்க சில்லறை போட்டு போட்டு நீங்கள் மாயாவுக்கு சூடு ஏற்றி விட்றீங்க. பார்க்குறேன், மாயா மட்டும் டைட்டில் அடிச்சிச்சு செத்துருவீங்க. சேனலு செத்த பிக் பாஸே வேஸ்ட்டு சொல்லப்போனால். மாயா மட்டும் டைட்டில் அடித்தா, Archana மட்டும் டைட்டில் அடிக்காமல் இருக்கட்டும். மாற்றி எப்படா ஒரு கேரக்டர்லேருந்து மாற்றி விட்றீங்க, அழகாக மாற்றி விட்றீங்கடா. உங்கள்கிட்ட இருந்து தான் கற்றுக்கணும் மாற்றி விட்றது எப்படி என்னான்ட்டு. பார்க்குறேன்.